அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, பள்ளிக்கூடம் இணையும் பொழுது இரண்டு பேரும் அங்க இருக்கணும், இரண்டு பெயர்களும் அங்க இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அஹ், வைத்துக் கொள்வோமே, அஹ், சரஸ்வதி பாடசாலை இன்னொரு பள்ளிக்கூடத்தோடு இணைக்கின்றது, அஹ், ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் வைத்துக் கொள்வோமே, இணையும் பொழுது ரெண்டு பேருமே இருக்கணும், அந்த சரஸ்வதின்ற அந்த பேரும் அங்க இருக்கணும் அப்படின்னு சில பள்ளிகள் கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நாங்க பேசினோம். அதுக்கு பிறகு இந்த அடையாளங்கள் காணாமல் போயிடும். இப்ப என்னுடைய பள்ளிக்கூடமே, நான் ஏற்கனவே இருந்த தலைமை ஆசிரியர் இருந்த ப- பள்ளிக்கூடம் வந்து லடா புக்கே கிளடை. அந்த புக்கே கிளடையோடைய அடையாளம் காணாம போயிடும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம சொன்ன என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னாக்க, அந்த புதிய பள்ளியில ஒரு அறையை கொடுத்து அந்த அறையில எல்லா ஆவணங்களும், அந்த பள்ளியில வந்து நிச்சயமாக அஹ், நிறைய அஹ், பத்திரங்கள் இருக்கும், பா- வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த இதுல வைக்கணும். ஏன்னா முன்னாள் மாணவர்கள் அவங்க வருவாங்க.